ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்யா படத்தோடைய ரீமேக் வந்து டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது எந்த லெவலுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நிறைய நியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ போர் தொழில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் வந்து எடுத்தார்ல ஒரு படம், அசோக் செல்வன் வச்சு விக்னேஷ் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் அந்த படத்தை வந்து இயக்குகிறார் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் யார் ஹீரோப்பா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குற அந்த ஆர்வம் புரியுது. ஸோ கமல்ஹாசன் அப்படின்னாலே அவருடைய அந்த ஒரு திறமையை மிஞ்சும் அளவுக்கு யாரும் வந்து பண்ண முடியாது. பட் அட்லீஸ்ட்டு அவருக்கு ஈக்குவலாக ஆச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸில் ஓரளவுக்கு சரி இவன் நடிப்பான்பா அப்படின்ற மாதிரியாச்சும் இருக்கணும்ல. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கமல் சாருடைய ஃபேன் பாய்ஸ் தான் உள்ளே இருக்கணும். ஒன்று மணிகண்டன் கபாலி, இல்லாட்டி அசோக் செல்வன், இல்லை சூர்யா அவர்கள், இல்லை விக்ரம் அவர்கள், யாராலும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அசோக் செல்வன். அவர் ஏற்கனவே அதே மாதிரி கெட்டப் போட்டு ஃபோட்டோ ஷூட்லாம் வந்து நடத்தியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் டேரக்டருக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல தெரியுது. ஸோ இது எந்த லெவலுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. பட் நிறைய நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா மீடியாவில் சர்க்குலேட் ஆகுது. வலைபேச்சு டீமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி வந்து அவங்க பிளானில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ கரெக்டாக அது நமக்கு வந்து சோர்ஸ் வந்து இன்னும் அஃபீஷியலாக வரல. ஸோ அதனால் நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து கமல் சார் மீட் வந்து இன்றைக்கி யார் கூட? ஏன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்கள் அப்படியே வந்து சந்திக்கிறாங்க. ஷூட்டிங் அப்டேட் வந்து போயிட்டுருக்கு, மக்கள் நீதி மய்யம் மீட்டிங் வந்து நடந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறப்ப இன்றைக்கி வந்து தமிழ்நாடு காங்கிரஸுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்றைக்கி வந்து மீட் பண்ணி கமல் சார்கிட்ட பேசி, நேற்று தயாநிதி மாறனும் பேசி, ஸோ வேறு லெவலில் கமல் சார் வந்து எங்களுக்கு ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணுவார் இந்த தேர்தலில் அப்படின்ற மாதிரி ஒரு இது ஒரு வியூகம் தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமல் சார் பேசியிருந்தார். ஸோ இன்றைக்கி அந்த ஒரு மீட்டிங் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. அடுத்து தக் லைஃப், கமல் சார் மணிரத்னமுடைய காம்பினேஷன் படம் என்னப்பா ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதங்க அப்புறம் வந்து படம் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஷூட்டிங், சரியா? சிம்பு கன்ஃபார்மாக பண்ணுறாரு, துல்கர் சல்மானோடைய ரோலை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கமல் சார் மூன்று கெட்டப்பா இல்லை மூன்று கேரக்டரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, சரிங்களா? ஒரு ஒரு கேரக்டரில் வராரா இல்லை மூன்று கெட்டப் தனித்தனியாக போட்டு அதற்கான ஒரு விஷயமா அப்படிங்கிறது தெரியல. பட் அதில் ஒன்று வந்து சிம்பு கூட பண்ணுறாரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு, ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து இப்போ துல்கர் சல்மானுக்கு பதிலாக சிம்பு வந்துட்டார். அப்போ ஜெயம் ரவி ஆப்ட் அவுட் ஆகாத மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல, அப்போ அவருக்கு பதிலாக யார் வரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவருக்கு பதிலாக ரெண்டு பேர்கிட்ட வந்து கமல் சார் அண்ட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா, sorry Mani sir and team வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் சாமி அவர்கள், அப்புறம் வந்து நிவின் பாலி அவர்கள். இந்த ரெண்டு பேர்கிட்டையும் வந்து டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கான். இந்த ரெண்டு பேரில் யார் வந்து ஃபைனல் பண்ணுவாங்களோ அவங்க தான் இறுதியாக இந்த தக் லைஃப் படத்தில் நடிக்கக்கூடியவர்கள். பட் நிறைய பேர் சொல்லுவாங்க தக் லைஃப் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, எல்லாம் வெளியே போகிறாங்க, ஆச்சு ஊச்சுன்னு இருந்தாங்கல்ல. இப்போ கன்ஃபார்மாக நியூஸே வந்துருச்சு, கண்டிப்பாக வரும்டா. அந்த படம் எடிட்டிங்லாம் பார்த்துட்டு ரஃப் கட் பார்த்துட்டு மிரண்டு போயிட்டாங்களாம், ஏன்னா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த லெவலுக்கு அந்த படத்தோடைய இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக வேறு லெவல் செய்கையாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது தக் லைஃப் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அடுத்து இந்தியன் டூ ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டம் கமல் சார் தனுஷ் கூட போய் மோத போகிறார் அப்படின்ற அப்டேட் தான். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, மே பதினாறாம் தேதி இந்தியன் டூக்கான ரிலீஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் செம்ம கடுப்பில் இருக்காங்க நம்ம கமல் ரசிகர்கள். ஏன் சொல்லிடுறேன், கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சுல, நம்ம ராம் சரண் நடிக்கிறார், சங்கர் சார் வந்து இயக்கிட்டு இருக்கார், ரெண்டு படம் சைமல்டேனியஸாக இயக்கிட்டு இருந்தார். அந்த படத்தோட அப்டேட் ஏதோ நாளைக்கு வருது போல தெரியுது. உடனே யோ சங்கர் என்னையா இதில் ஒரு அப்டேட்டை குடியா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த சைடு இருக்கவங்க, யோ இப்போ தான் உங்கள் தாத்தாவாச்சு டீசர் வந்துருச்சியா, எங்களுக்கு இன்னும் எதுவுமே வரல, இப்போ தான் அவங்க காட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இரண்டு ஃபேன்ஸ் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சாரை போட்டு பொழந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஏதாவது ஒரு ரிலீஸ் பண்ணி இந்த படத்தை எப்படியாச்சும் நம்ம வந்து வெளியே வரணும் அப்படின்றதப்ப சங்கர் சாரோட எஃபர்ட்டும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த அளவுக்கு இறங்கி பண்ணிட்டு இருக்க மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ஒரு பக்கம் பாவமாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் சங்கர் சாருக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து அவர் கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. பட் இந்த தேர்தல் டேட்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு டேட்டை வந்து பொத்தம் பொதுவாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரயான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தனுஷ், அதுவும் மே பதினாறு, இந்தியன் டூவும் மே பதினாறு அப்படின்ற முதல் கட்ட தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ தனுஷுடன் மோதும் Kamal Haasan அவர்கள் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த அப்டேட் அப்படிங்கிறது தான். அடுத்து மஞ்சுமல் பாய்ஸ். ஸோ கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா கலெக்ஷனுங்க. கமல் சாரோடைய அந்த ஒரே ஒரு பாடல் மற்றும் கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் அங்கிட்டு இங்கிட்டுன்னு வந்துட்டு படத்தை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு, சும்மா கிருட்டு கிருட்டுன்னு எங்கேயோ கொண்டு போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ அந்த படம் தேட்டரில் போய் பார்க்காதவர்கள், கமல் சார் ரசிகர்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏப்ரல் ஐந்து வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இன்னும் பத்து நாள் தான் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வருது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க, சும்மா சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், விட்றாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து ஒரு குழுவினர் கமல் சார் மேலே ஒரு செம்ம காண்டா இருக்காங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா Kalki two eight nine eight A D பொறுத்த வரைக்கும் பிரபாஸ் அவர்கள் நடிக்கக்கூடிய படம், அதில் இவர் வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் கொடுத்து வச்சுருந்தாங்க கரெக்டாக. இவரும் வந்து அதை அப்படியே அமைக்கி வச்சுருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் பெரிய வியாபாரம் ஆக போகுது, அப்படின்ற மாதிரி லுக் வந்து உடனே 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 நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம் அப்படின்ற மாதிரி என்னுடைய ரோல் வந்து சும்மா சாதாரண ரோல் தான்ப்பா, ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். அதில் அப்செட் ஆகிட்டாங்களா, ஐயோ இவ்வளோ நேரம் கட்டி காப்பாற்றின ரகசியத்தை கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் கெஸ்ட் ரோல் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உடச்சி விட்டு போயிட்டாரே, தமிழ்நாட்டில் பிஸ்னஸுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது ஐயோ அப்படின்ற மாதிரி. இதனால் இந்த பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் வில்லன் இல்லையாக்கும் கெஸ்ட் ரோல்னால் அப்புறம் அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றணும் தொகையை பிஸ்னஸில். ஸோ இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி மரண அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றதுனால படக்குழு வந்து கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்காங்களாம். என்ன கமல் சார் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க நியூஸில், அப்படி தான் ஆர்டிகல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த லோகேஷ் இனிமேல்னு சொல்லிட்டு ஒரு பண்ணார்ல, அதுக்கடுத்து அதை பார்த்துட்டு ஏன் இதை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டோன்னே, ஏங்க எனக்காக அவர் வந்து என்னென்னமோ பண்ணுறாருங்க கமல் சார், அவர் நினச்சிருந்தா என்ன பண்ணியிருக்கே தேவையில்லைங்க, ஒரு படம் கொடுத்துருக்காரு, அடுத்து லியோ படத்தில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் எவன் பண்ணுவான், அவர் கேட்ட ஒரு இது நான் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன் அவங்க ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே. அது மட்டும் இல்லாமல் திருப்பிலாம் நடிக்கிறதுக்குலாம் என்னால் முடியாதுங்க, நீங்கள் வேறு, நானே எவ்வளோ சொல்லி தான் நடித்தேன் அப்படி இப்படின்ட்டு. ப்ளஸ் எனக்கு மூணு கமிட்மெண்ட் இருக்குது, விக்ரம் த்ரீ இருக்குது, கைதி இருக்குது, த இவன் ரஜினிகாந்த் படம் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள் வந்து அட்வான்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். ஸோ என்னை விட்டுருங்க ஆள் அப்படின்ற மாதிரி ஒரே கும்பிடா போட்டு போயிட்டாரு. ஸோ இனிமேல் அதுவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு, ட்ரெண்டிங் நம்பர் ஒன்று, கிட்டத்தட்ட மூணு மில்லியன் வியூ மேலே வந்து கடந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கோட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படங்க, பிருத்திவிராஜ் நடிச்சிருக்காரு. ஸோ கமல் சாருக்கு வந்து ப்ரீவியூ அரேஞ்ச் பண்ணி உள்ளே கூட்டு போய் பார்க்குறாங்க. மணிரத்னம் அவர்களும் இருக்கார். இம்ப்ரெசிவாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ரெண்டு பேரும் வந்து வெச்சக்கண்ணு வாங்காமல் வந்து பார்க்குறாங்க. ஸோ எந்த சைடுமே வந்து ஆக்சிலேஷன் இல்லை. கமல் சார் மிரண்டு போயிட்டார். பார்த்துட்டு எப்படி இப்படி பண்ணீங்க அந்த கேமரா ஒர்க்லாம் பார்க்கும் பொழுது எனக்கே பயங்கரமாக இருக்குது, ஒரு ஷாட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஷார்ட்டை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ பிருத்திவிராஜ்லாம் வந்து மிரண்டு போயிட்டாராம். ஏன்னா பிருத்திவிராஜுக்கு அவர் கொடுத்த அடையாளம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு சீன் நீ பண்ணியிருக்க, அதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது வேற லெவல், எப்படி நீ அந்த எஃபர்ட் போட்ட அப்படின்ற மாதிரி கமல் சார் வாயாலேருந்தே ஒரு ஃபேன் பாய் வந்து வாங்கிட்டார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீ தாண்டா நடிகன் அப்படின்ற மாதிரி ஒரு யூனிவர்சிட்டியே உங்களுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குது அப்படின்னா நீங்கள் எப்படி அதை வந்து ஏற்றுப்பாங்க ஏற்றுப்பீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களா? அந்த மாதிரி பிருத்திவிராஜ் வந்து அப்படியே மிரண்டு போயிட்டு எனக்கு இது போதுமே, படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு மார்ச் இருபத்தெட்டு தான் கோட் லைஃப், ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு மனுஷன் இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டாரு, இப்படி ஒரு பவரான ஒரு வாக்கியத்தை சொல்லிட்டாருங்கிறப்ப எனக்கு இது போதும்டா அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஸோ மலையாள படம் போல் லாங்குவேஜ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. கமல் சார் ப்ரொமோஷன் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் வந்து பார்த்துட்டு என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறையா தெரியுது, எஃபர்ட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.